அனைவருக்கும் வணக்கம். மனநலன் மற்றும் வாழ்வியல் திறன் இந்த ப்ரோக்ராம் குழந்தைகளுக்கானது. குழந்தைகள் இந்த ப்ரோக்ராம் வழியாக ஒரு பேஸ்லைன் அசஸ்மெண்ட், 30 ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் ஒரு என்லைன் அசஸ்மெண்ட் மாதம் மாதம் எடுத்துக்க போறாங்க. ஸோ இந்த மாசத்துல இந்த 30 ஆக்டிவிட்டியை எப்படி ஸ்பிளிட் பண்ணியிருக்கோம், எப்போ பேஸ்லைன் அசஸ்மெண்ட் எடுக்கணும், எப்போ என்லைன் அசஸ்மெண்ட் எடுக்கணும், குழந்தைகளுக்கு எப்படி உள் நுழையணும், ஹைடெக் லேப்ல தான் இந்த குழந்தைங்க இதை வந்துட்டு இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறப்ப டீச்சர்ஸ் ஆன நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ண போறோம், கைட் பண்ண போறோம், குழந்தைகள் இதை வந்துட்டு ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் கரெக்டா எடுத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு எப்படி நம்ம டைம் ஒதுக்க போறோம் அப்படிங்கிறதும், இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி டீச்சர்ஸ் குழந்தைகளை எப்படி கிளாஸ் ரூம்ல ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னும், ஆக்டிவிட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்கள்ட்ட என்ன மாதிரியான ரிஃப்ளெக்டிவ் கொஸ்டின்ஸ் கேட்பீங்க அப்படிங்கிறதுக்கான கையேடுகளையும் இந்த ட்ரைனிங் கொண்டிருக்க போகுது. ஸோ இந்த ட்ரைனிங் மூலமா டீச்சர்ஸ் ஆன நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான மாதிரி நம்மள எக்யூப் பண்ணிக்க போறோம். ஸோ இந்த எக்யூப் பண்றதுக்காக உங்களோட ப்ரொசீடிங்ஸ்ல கொடுத்த மாதிரி http://lms.tnsed.com/ அப்படிங்கிற ஹைப்பர் லிங்கை உங்களோட இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அல்லது குரோம் ப்ரௌசர்ல நீங்க என்டர் பண்ணிக்க போறீங்க. இதுல என்டர் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதுல home, TNLMS available courses and login அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். இந்த லாகின்ங்கிற பட்டனை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா கிளிக் பண்ண போறோம். இந்த லாகின்ங்கிற பட்டன் கிளிக் பண்ண உடனே உங்ககிட்ட யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கேட்கும். ஸோ யூசர் நேம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க, உங்களோட EMIS ID, 8 இலக்கு EMIS ID மற்றும் அதனுடைய பாஸ்வேர்டை நீங்க கொடுங்க. கொடுத்துட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் உங்களோட my courses அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க போகலாம். மை கோர்சஸ்ல போனீங்க அப்படின்னா உங்களோட orientation on emotional wellbeing and life skills அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் அவைலபிளா இருக்கும். ஸோ இந்த கோர்ஸ்ல போயிட்டு உங்களுக்கு கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு orientation on emotional wellbeing and life skills, வளரிளம் பருவத்தினர் மன எழுச்சி நலன் மேம்பாடு, ஆசிரியர் புதுப்பித்தல் பயிற்சி கையேடு, வளரிளம் பருவத்தினர் மன எழுச்சி நலன் மேம்பாடு பயிற்சி வினாடி வினா அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நம்ம ரெண்டே ரெண்டு வேலை தான் பார்க்க போறோம். ஆசிரியர் புதுப்பித்தல் பயிற்சி கையேடை வந்துட்டு எடுத்துக்க போறோம். இதுல இருக்க கட்டகம் எல்லாத்தையும் நம்ம முடிக்க போறோம். அதை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் வினாடி வினாடி எடுத்துக்க போறோம். ஸோ இந்த கட்டகத்துல எடுக்கிறதுக்காக நம்ம இங்கே கிளிக் பண்ண போறோம். இந்த ஆசிரியர் புதுப்பித்தல் பயிற்சி கையேடை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல நம்ம என்னென்ன பார்க்க போறோங்கிற அப்ஜெக்டிவ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நீங்க மேலும் படிக்கவுங்கிற பட்டன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கட்டகத்துல இருக்க இந்த பயிற்சியில இருக்க 10 கட்டகமும் வரிசையா இங்க ஒண்ணு ஒண்ணா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுல அறிமுகம் அப்படிங்கிற அறிமுகம் முடிச்சதுக்கு அப்புறம் இதுக்கான வீடியோவை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஒண்ணு ஒண்ணா ஒரு ஒரு கட்டகமா நீங்க இப்படி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி உங்களோட கட்டகத்தை முடிக்கலாம்.
வளரிளம் பருவத்தில்.
நீங்க கட்டகத்தை முடிச்சிங்களா முடிக்கலையா அப்படிங்கறத இந்த கருப்பு கலர் டாட்டை குறிச்சதுல குறிப்பிட்டிருக்கும். ஸோ இதுல 10 கட்டகத்தையும் நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வினாடி வினாடுக்கு போவீங்க. அதுக்கு நடுவுல உங்க கட்டகத்துல ஆசிரியர் கையேடு, இந்த குழந்தைங்களுக்கு நீங்க எப்படி இந்த ரிஃப்ளெக்டிவ் கொஸ்டின் கேட்க போறீங்க, இந்த மாதிரியான டாக்குமெண்ட்டும் அண்ட் டைம் டேபிளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த 10 கட்டகத்தையும் நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க திருப்பி EWLS orientation அப்படிங்கிற லிங்க்குக்கு திருப்பி போங்க. அல்லது உங்களோட மை கோர்சஸ்க்கு போகலாம். மை கோர்சஸ்க்கே நீங்க போனீங்கன்னா கூட உங்களோட திருப்பி உங்களோட கட்டகத்துக்கு போயிட்டு வளரிளம் பருவத்தினர் மன எழுச்சி நலன் மேம்பாடு பயிற்சி வினாடி வினா அப்படிங்கிறதுக்கு வந்துடும். ஸோ இந்த வினா கட்டகத்தை முடிச்சிட்டோம் நம்ம அப்படிங்கிறதுனால வினாடி வினா பார்க்க போறோம். இந்த கட்டகத்துல நீங்க என்னெல்லாம் கத்துக்கிட்டீங்களோ அது சம்பந்தப்பட்டதான வினாடி வினா தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பயிற்சியை முடிக்கணும் அப்படின்னா அதோட வினாடி வினாடியும் சேர்த்து முடிச்சா மட்டும்தான் அந்த பயிற்சி முடிவு பெற்றது அப்படின்னு நம்மளுக்கு ஆர்டர் வந்திருக்க நிலையில வினாடி வினா கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் பயிற்சி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீஷன் அப்படிங்கிற மார்க் விழுகும். ஸோ நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த வினாடி வினால நீ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க கேள்வி MCQவா கொடுத்துருக்கு, அந்த வினாடி வினாவை நீங்க கிளிக் பண்ணி இங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த வினாடி வினாவை நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் கண்டினியூ your attempt கொடுத்து நீங்க உங்க வினாடி வினாவை கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம். ஸோ ஒன்ஸ் நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சப்மிட் பண்ணியிருக்கணும். சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். நன்றி, வணக்கம்.